ஆயிரம் பிரச்சனையை பத்தி கழிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த குடிசை வீட்டுல வாழ்ந்து கொண்டு எப்படி இருக்க முடியுமே? இதுல எப்படியா பருக்கீங்க? அதுக்கு அழுகுறீங்க. அப்ப ஏன் இவ்வளவு காலமா உங்களுக்கு ஒரு வீடுமே கட்டி தரல? அரசாங்கத்தால தரலையா?
ம்ஹும்.
ஏ
தெரியல.
அப்ப நீங்க கேட்க இல்லையா ஜிஎஸ்டி?
கேட்டதான். ஆஹ் கல்யாணம் கட்டினா கூட உள்ள அந்த ஆண்டு படிதானா வீடு தருவாங்களான்னு சொன்னேன்.
புரியல எனக்கு. எப்படி?
இந்த அதாவது இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் கல்யாணம் கட்டினேன்.
ம்
அதுக்கு மேலே கட்டின ஆட்களுக்கு தானே வீடாம், அதாவது பிள்ளைகள் கூட இருக்கணுமாம்னு ஜிஎஸ் சொன்னார்.
என்னங்கடாப்பா இது வீடு அப்படின்னா என்ன? அஞ்சாறு பத்துண்டு பெத்து போட நல்ல கதையா இருக்கு. பயங்கர ஸ்டைலாலாம் அடிச்சிருக்கீங்களே இப்ப, ஹேர் ஸ்டைல் எல்லாம் யார் கட்டி விட்டது?
நான் தான்
நீங்களே என்னட்டு கட்டிடலாம் அப்படி? ஆ
நானே தான் கட்டுறேன், நாட்டையும் போடல.
சரி, கடும் மோசம். நான் வெளியே இருந்து பார்க்கக்குள்ள நினைச்சேன்ப்பா நீங்க சும்மா சொல்றீங்க, இது முதல் இருந்து இருக்கிறீங்க போல கொட்டிலாக்கம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
இதுல இருக்கிறது மழை பெஞ்சு தண்ணி பிடிச்சதுக்கு பிறகு ம், தண்ணி பிடிச்சதுல இருக்கல சித்திக்காரி.
ஆ எத்தனை நாள் அப்ப தண்ணி நிக்குது?
ஒரு மாசம் கூடி நிக்குது.
அதானே புயல் வந்து இப்ப ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்கும்.
பத்தாம் மா பதினோராம் மாசத்துல இருந்து ஆக்கரில் வீட்டுலாம் கிடக்கு.
ஒரு மாசம் கூடி நிக்குது தண்ணி.
ஆ
நான் வந்து பார்த்து போறது தான் தண்ணிக்கு குளி.
சாப்பிட்டீங்களா மதியம்?
ஓ
என்ன கறி?
வெண்டிக்காய் சரி.
அப்ப சாப்பாடு கொஞ்சம் தாங்களே நல்லது கொண்டு வந்தீங்கன்னா அப்ப சாப்பிடுறேன் இல்லையா? ஆ
அது கறி என்ன இங்கே கறிக்கிட்டு கொண்டு வந்தேன்.
தாங்களப்பா என்ன சமைச்சு சாப்பிடுவோம்னாக்கா? எவ்வளவு கிலோ?
ஓ.
என்னது ஓமா? அது இங்க இங்கத்திய வார்த்தைனே.
ஹாய்.
ஓமான்றது இங்க கதைக்கிற வார்த்தையா? டிக்டாக்ல கடுமா கடுமையா கேக்குறேன்னு. ஆனா இதானப்பா சொர்க்கம். காசு இருக்கிற பெரிய பணக்காராக்கள் வீட்டுல எல்லாம் வந்து நிம்மதி இல்லை. அடி அடிபுடியும் சண்டையும் சச்சரவும் சொத்து பிரச்சனை.
அது இல்லைண்ணா, ஆக்கிற வீட்டுல இருந்தா நாம புள்ளைகள் ஒன்று செய்யக்குள்ள அவங்க திட்டுவாங்க. அதனாலதான்.
யார் திட்டுறது? சீனியர்லாம் இருக்கா?
உப் உப்பு என்னது?
புளியாண்டி கொண்டு ஊத்திடலாமா? ஆ உப்பா?
ஓ
ஐயோ ஐயோ தலைவாணியா? இது என்ன குட்டி தரா சொல்லிட்டு
அது தம்புற விளையாட்டு பொருள்.
விளையாட்டு பொருளா? சாமி படமா?
ஓ
பிள்ளையார், சரஸ்வதி, பவுடர்லாம் இருக்கா?
ஓ
என்ன இவ்வளவு உடுப்பு? நிறைய உடுப்பு. அடி லிவேந்தினி.
ஓ அம்மந்தனாவளி.
ஓகே, உங்களோட சொந்த இடம் அம்மந்தனாவளி.
ம்
என்ன பெயர் இது? அம்மந்தனாவளி, கும்மந்தனாவளி என்று.
தெரியல, முன்னத்திய காலத்தை வச்ச பேரு.
சரி, எத்தனை வயசு உங்களுக்கு?
இருபத்தேழு.
இருபத்தி ஏழு வயசு.
ஓ ஓ ஒரு புள்ளதான்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா? எத்தனை பிள்ளை? ஒரு பிள்ளை.
ம் மீன் பிடித்தொழில் போகிறேன்.
அவர் என்ன வேலை செய்யறே? மீன் பொடி தொழில்.
ம் அந்த அங்க இருக்கு.
இப்போ உங்களோட வீடு அது? அங்கத்தான் நல்ல வசதியான ஆட்கள் மாதிரி இருக்கீங்க.
அது பார்வைக்கு அப்படி விளங்கும், அதுக்காக.
ஆ வாங்க வாங்க. இது என்ன இந்த அந்த புயல் அடிச்ச தண்ணி அதா?
ஓஹோ, அது பத்தவே இல்லை.
ஆ இந்த கதை கந்தல் தான் போல. இதா வீடும் கூட.
ஓ அதான்
எத்தனை பிள்ளைகள்?
ஒன்றுதான், இந்த இவர் மட்டும்தான்.
வாங்கோ வாங்கோ. அட கருமமே, என்னதப்பா?
மழை மழை பெய்ய ஊர்னது கல் அடுக்குன அப்படியே.
ஆ பார்க்கலாமா?
ஓ
சரி, என்ன கொடுமைடாப்பா. இதுல எப்படியா இருக்கீங்க? ஆ ஏன் அழுகுறீங்க? அழாதீங்க அழாதீங்க. அப்படித்தான் வாழ்க்கைண்டா, அப்படித்தான் எல்லா சிக்கல் எல்லாம் இருக்கு, எல்லாம் சமாளிச்சு தானே போகணும். என்ன கொடுமைடாப்பா. இது என்ன டோர்ச் லைட்?
வெளிச்சத்து
அழாதீங்க அழாதீங்க, திரும்புங்க திரும்புங்க. அப்படித்தான் வாழ்க்கைண்டா. அண்ணன் எங்கப்ப?
வேலைக்கு போனா.
ஆ சாப்பிட்டீங்களா மதியம்?
ஓ
என்ன கறி?
வெண்டிக்காய் சரி
அப்ப சாப்பாடு கொஞ்சம் தாங்களே நல்லது கொண்டு வந்தீங்கன்னா அப்ப சாப்பிடுற இல்லையா? ஆ அப்ப எதுல சமைக்கிறது? இல்ல தண்ணி நட்டா எங்க சமைக்கிற நீங்க?
தங்கச்சி விட்ட.
என்ன சாமி பக்தி எல்லாம் கூட போல. நல்ல விஷயம் நல்ல விஷயம். ஆனா இதானப்பா சொர்க்கம். காசு இருக்கிற பெரிய பணக்காராக்கள் வீட்டுல எல்லாம் வந்து நிம்மதி இல்லை. அடி அடிபுடியும் சண்டையும் சச்சரவும் சொத்து பிரச்சனை.
அது இல்லைண்ணா, ஆக்குற வீட்டுல இருந்தா நாம புள்ளியல் ஒண்ணு செய்யக்குள்ள அவங்க திட்டுவாங்க. அதனாலதான்
யார் திட்டுறது?
அவங்களோட வீட்டுல இருந்தா.
சரி, யாரோ உங்க யார் வீட்டுல இருந்தாலும் வந்து பேசுறாங்க உங்களுக்கு என்ன, அதுக்கு அழுகுறீங்க.
ம்
அப்ப ஏன் இவ்வளவு காலமா உங்களுக்கு ஒரு வீடுமே கட்டி தரல? அரசாங்கத்தால தரலையா?
ம்
ஏ
தெரியல.
அப்ப நீங்க கேட்க இல்லையா ஜிஎஸ்டி?
கேட்டதான். ஆஹ் கல்யாணம் கட்டினா கூட உள்ள அந்த ஆண்டு படியானா வீடு தருவாங்களான்னு சொன்னேன்.
புரியல எனக்கு எப்படி?
இந்த அதாவது இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் கல்யாணம் கட்டினேன், அதுக்கு மேல கட்டின ஆட்களுக்கு தானே வீடாம், அதாவது பிள்ளைகள் கூட இருக்கணுமாம்னு ஜிஎஸ் சொன்னாரு.
ம் என்னங்கடாப்பா இது வீடு அப்படின்னா என்ன? அஞ்சாறு பத்துண்டு பெத்து போட நல்ல கதையா இருக்கு. ஏ அப்படிலாம் சொல்றாங்களா?
அப்படி இல்லை, எப்படின்னு சொன்னா இப்ப இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படி கட்டினாக்கெல்லாம் இருக்காங்க. நீ அவங்களுக்கு எல்லாம் வீடு கொடுக்கல, புள்ள குட்டி கூட.
ஆ
இப்ப அப்படியே நாங்களுக்கு கொடுத்து போட்டு தான் உங்களுக்கு தரலாம் அடுத்த கட்டங்கள் என்ற கதை.
அப்படியான ஆட்களுக்கும் கொடுக்குறாங்க இல்லையே. சும்மா சாக்கு போக்கு, இதெல்லாம் சாக்கு போக்கு, பொய்ய சொல்லி சொல்லி. ம் ஓ கடும் மோசம். என்ன நான் வெளியே இருந்து பார்க்கக்குள்ள நினைச்சேன், நீங்க சும்மா சொல்றீங்க, இது முதல் இருந்து இருக்கிறீங்க போல கொட்டிலாக்கம் அப்படின்னு தான் நான் நினைச்சது.
இதெல்லாம் இருக்கிறது. இப்ப மழை பெஞ்சு தண்ணி குடிச்சதுக்கு பிறகு உம் தண்ணி குடிச்சதுல இருக்கல சித்திக்காரங்க.
ஆ எத்தனை நாள் அப்ப தண்ணி நிக்குது?
ஒரு மாசம் கூடி நிக்குது,
அதானே புயல் வந்தே இப்ப ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்கும்.
பத்தாம் மா பதினோராம் மாசத்துல இருந்து ஆக்கள்ல வீட்டுலாம் கிடக்கு.
ஒரு மாசம் கூடி நிக்குது தண்ணி.
ஆ
நான் வந்து பார்த்து போறது தான் தண்ணி புள்ளிய வச்சுட்டு போனா எனக்கு வீட்டுல மாறி கண்டு சொல்றேன்.
சரி,
சொன்னா சொல்றேன்னா இந்த புள்ளிய வச்சு அவன் தூக்கிட்டு ஏசுவாங்கன்னு சொல்லி இருக்க தண்ணிக்கே நிப்பாள் புள்ளிய தூக்கிட்டு
புருஷன் எப்படி பரவாயில்லையா?
ஓ அவர் நல்லா பார்ப்பாரு.
நல்லா பார்த்து கொள்ளுதா?
அந்த ஓ
வேலைக்கெல்லாம் போகுதா? இல்லாட்டி கசி படிச்சு பிரச்சனை தானே?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
ஆ
அவனுக்கு இந்த பிள்ளை பேசின்னு வரதோட இல்லையே, பிரச்சனை இல்லை. அவர் நல்ல
இப்ப இந்த வீடு கட்டுறதுக்காக தான் கரவலைக்கு போயிட்டு தான் திரிகிறாரு.
தெரியும் தானே, இது கரவலைக்கு போனாலும் எங்க போனாலும் உழைச்சி வந்து நம்ம நாட்டுல உழைச்சி வீடு கட்டிடலாம்.
ஆஹா.
பெரிய பிசினஸ் மேனா இருந்தா பரவாயில்லை, என்ன ஒரு வாரம் ரெண்டு ரூபாயில கட்டிடலாம். பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் தேவை ஏனே ஒரு வீடு கட்டுறேன்டா. சரி தாங்கள கடும் மோசமா இருக்குன்னு. சரி, சீனியர்லாம் இருக்கா?
உப் உப்பு அது.
புளியாண்டி கொண்டு ஊத்திடலாமா? ஆ உப்பா?
ஓ
ஐயோ ஐயோ தலைவாணியா? இது என்ன குட்டி தராசு உண்டு?
அது தம்புற விளையாட்டு பொருள்.
விளையாட்டு பொருளா? சாமி படமா?
ஓ
பிள்ளையார், சரஸ்வதி, பவுடர்லாம் இருக்கா?
ஓ.
என்ன இவ்வளவு உடுப்பு? நிறைய உடுப்பு அடிக்கடி வாங்குறது போல. ஆ சரி சரி, ஒன்னும் யோசிக்காங்க சரியா?
ம்.
இவங்களுக்கு கொடுத்ததா கிறிஸ்துமஸ் கிஃப்ட்?
கிறிஸ்மஸ் கிஃப்ட் ஃபுல்லா கிஃப்ட் கொடுத்தது, சட்டை கொடுத்தது.
என்ன செய்ய இங்க வாடாப்பா. அம்மாவை இந்த நிலைமையில விட்டு போட்டு நீ எங்க போய் நிக்கிறா? நீ வத்தனதுக்கு பிற்பாடு தண்ணி போறதுக்கு வேற வழி இல்லையா?
ஆஹா, இதுக்குள்ளான ரெண்டு பத்துங்க தண்ணி ஓடாது பெருசான்னு.
ஆ இப்ப ஜிஎஸ் வந்து பார்த்தவரா அந்த கிராம ஜிஎஸ்?
ஆஹா, சொன்ன வரல.
அவர் வரமாட்டார். அவர் அங்கிருந்து வந்து
அட இவன் கல்லறிகிறான், அவனை பாரு. இது யார வீடு?
இதான் அவங்க கட்டுற வீடு.
இதான் இந்த தோட்டம் செஞ்ச வளவை வித்து போட்டு கட்டுனேன்.
இப்ப இதை நீங்க கட்டுற வீடா?
ஓ
இந்த பக்கம் வாங்க, காட்டுங்க பாக்க. ஆ நல்ல விஷயம். என்ன எப்படி கட்டுனீங்க? இப்ப நீங்க கட்டி கொண்டிருக்கீங்களா வீடு? இந்த பக்கம் வாங்க.
ஓ
பரவாயில்ல, பெரிய விஷயம். கைதாங்களப்பா. இப்ப இதே காசுங்கால?
காசு இந்த தோட்டம் செஞ்ச வளவை அம்மாங்கட வளவு தந்தவங்க.
ஆ
அதை தோட்டம் செஞ்ச நான் செஞ்சவங்க அதை வித்து போட்டு தான் கட்டுனாங்க.
அது யார அளவு?
அம்மாங்கடது.
அம்மாடது.
ஓ ஒன்று எழுபதுக்கு.
எவ்வளவுக்கு வித்தீங்க? ஒன்று வேண்டாம், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
ஓ ம்.
ஆ எத்தனை பேஜஸ்?
அரை ஏக்கர்.
அரை ஏக்கர். என்னப்பா கடும் குறைவா இருக்கு.
கிரௌண்டுக்கு அந்த பக்கத்துல இருக்க வளவு.
கிரவுண்டு வேற இருக்குன்னு.
ஓ அந்த இது கிரௌண்டு.
அப்ப இதை கட்டி முடிப்பீங்களா வீடு?
கொஞ்சம் காசு கிடைக்கதான் கட்டணும், அதான் பிரச்சனை.
ஆனா பெரிய விஷயம், அந்த வீடை வந்து எவ்வளவு முயற்சி எடுத்து கட்டியிருக்காங்களோ. அப்ப இதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தையாவது செஞ்சுட்டு இதுல இருக்கலாம் தானே அப்பா? பாப்பா முள்ள ஆ, இது அவ- அவ்வளோ தண்ணி இருக்கிறனால கொஞ்சம் ஏதாவது ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கலாம் தானே.
அப்படிதான் நான் சரி முதலாம் மாசத்துக்குள்ளே ஏதாவது செய்யணும் எனக்கு. ஆனால் வசதி தான் இல்லை.
ஒரு நாளைக்கு ஆ
அவர் இப்ப மூணு மூணு மாசமா உங்க ஹஸ்பண்ட் வேலையிலேயே நிக்காரு, இந்த வீட்டை கட்டுறதுக்காக. பிள்ளைகளை தன்னை செய்து கொடுக்கல இருக்கிறதுக்காக
ஆள் எத்தனை மணிக்கு வரும் வீட்டு?
இங்கே வாரல,
வாரது இல்ல. மூணு மாசமா அங்கேயே நின்று வேலை
அப்ப
புத்தளத்தில் நிற்காரு.
செய்யறாரு.
வர ஓ
தங்கி வேலை செய்யறவரா? இப்ப வீடை கட்டுன்ற அதுக்காகவா?
ஓ
உண்மையா நான் யோசிக்க இல்லையா? நான் பகுடியா நினைச்சேனா நீங்க அதை சும்மா சொல்றீங்க போல அப்படின்னு. நான் அப்படித்தான் நான் நினைச்சது பகடி என்று. உண்மையா ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? அழக்கூடாதானே? நீங்களே ரெண்டு பேரும் அடிச்சு புரட்டுறாள் மாதிரி இருக்கீங்க. இலகன மனசு போல. பயங்கர ஸ்டைலாலாம் அடிச்சிருக்கீங்களே இப்ப ஹேர் ஸ்டைல்லாம். யார் கட்டி விட்டது?
நான் தான்
நீங்களே என்னட்டு கட்டிடலாம் அப்படி? ஆ
நானே தான் கட்டுறேன். நாட்டையும் போடல.
சரி, பயங்கர ஸ்டைலான ஆளா
அது சின்ன வயசுல இருந்தே பழகிட்டேன் நான்.
உண்மையா? ஒரு பாட்டு படிங்க பாப்போம், கவலையெல்லாம் மறந்து போகட்டும்.
பாட்டெல்லாம் தெரியா,
ஆ, எந்த நடிகர் படம் பாப்பீங்க கூடுதலா?
படமே பாக்குறதில்ல.
ஏன் போன் இல்லையா? டச் போன்?
ஆஹா, போனே பா பாவிக்கிறதில்ல நான்.
டச் போனும் இல்லை. ஏன் இல்லையா? இல்லாட்டி பாவிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படியா?
பாவிக்கிறது இல்லை, பாவிக்கிறதும் இல்லை. எனக்கு பெருசான போன்.
இருந்தா ஒரு டிக்டாக் கொண்ட போடலாம் தானே? என்ன அப்படி இல்லை, எல்லாம் இப்ப சந்தோஷம் தானே, சந்தோஷமா வாழ்றது தானே. ஆயிரம் பிரச்சனையை பத்தி கழிச்சிட்டு இருக்கிறோம் பாருங்க. இந்த குடிசை வீட்டுல வாழ்ந்து கொண்டு எப்படி இருக்க முடியுமே? ஆறு புருஷங்காரம் பாத்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு உள்ள என்ன தொழில் செய்யறு,
மீன் பிடி
மீன் பிடிச்சி. இந்தா பாருங்க, இந்த இந்தியால ஒரு வீடு ஒன்று கட்டுறாங்க. ஆனா இது முழுசா முடிக்க இல்லை. உண்மையா காசு இருக்கிறவங்களே வந்து வீடு கட்டுறதுன்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், கட்டேலுமா? ஆனா இந்த அளவுக்கு வந்து கட்டியிருக்கிறதே பெரிய விஷயம், பாராட்டலாம். ஆனா அது இப்ப வரைக்கும் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த வீட்டுலதான். இது ஒரு வீடுன்னே நம்ம சொல்ல முடியாதானே. இந்த ஒரு சின்ன கொட்டில் வீடுல எப்படிடாப்பா இருக்க முடியும்? இப்ப எத்தனை வருஷமா இதுல இருக்கீங்க?
அஞ்சு வருஷமா இருக்கு.
இதுல அஞ்சு வருஷமா இதே வீட்டுல தான் இருக்கிறீங்க.
ஓ ஓ
தூங்குறது, சமைக்கிறது, சாப்பிடுறது எல்லாமே இதுலதான்.
எல்லாமே இல்லை. மழை பெஞ்சாதான் கவலையே, மற்றபடி
மழை பெஞ்சா உடனே தண்ணி வந்துடும்.
ஓ
இல்லாட்டி இந்த புயல்னாலதான் தண்ணி வந்திருக்கா?
மழை பெஞ்சாலே இதுக்குள்ள தண்ணி கூடுதலாக வர்றதுதான்.
ஆ சரி, ஒன்றும் யோசிக்க வேணாம் சரியா?
ம்
எல்லாம் வெல்லலாம். அடிக்கடி அழுது கொண்டிருக்கிறீங்க தானே, அதை பார்க்க எனக்கும் கவலையா இருக்குது. வேற எதுவும் சிக்கலா இல்லை?
இல்லைண்ணா.
ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா? வரையா அப்ப நாங்க வந்ததுக்கு எங்களுக்கு என்ன தர போறீங்க?
ம்
ஆ, உங்களை பத்தி கேள்விப்பட்டானே, கடும் சிக்கலா நாளாமே நீங்க. ஆ, கடும் பிரச்சனை. என்னப்பா பாசி எல்லாம் பிடிச்சி போய் கிடக்கு.
பாசி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளியாவது ஊத்தி இருக்கலாமே.
கூட்டி தானேண்ணா திரும்பி மழை வந்ததால.
வந்துடுமானே. ஏன் சும்மா ஆக்களோட எல்லாம் பிரச்சனை பண்றீங்க? சரியான மாதிரி அட்டி போட்டி அப்படி இப்படி எல்லாம்
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
கசிப்பு விற்கிறீங்களா மட்டும் ஒருத்தவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க.
அதெல்லாம் இல்லை. இவரே குடிக்கிறல்ல, அப்புறம் என்ன நாங்கள் விசிக்கிற இல்லை.
ஆ ஹஸ்பண்ட் குடிக்கிற இல்லையா? உண்மையா?
உண்மையாத்தான். அவர் வெத்தலை மட்டும்தான் சாப்பிடுவார், தவிர வேற எதுவும் பாய்க்கிறதில்ல.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை.
ம்
அடுத்தது ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் நிறைய இடத்துக்கு வேலைக்கெல்லாம் போயிருக்கேன் சின்ன வயசுல. அந்த பதின தையல் வேலைக்கு தான் போயிருக்கேன்.
என்ன வேலை? ஓகே.
கொழும்புல இருந்து தம்பலாகமம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
எல்லா இடத்துக்கும். ம் ம்
நல்லா தைக்கலாம் எனக்கு தெரியும்.
ஓகே.
ஏதாவது இந்த தையல் மிஷின் வாங்கண்டு லோன் போட சொன்னார் இவர்.
ம்
அதனால் லோன் எல்லாம் போட்டு கிழமைக்கெல்லாம் கட்ட இயலாது.
கட்டை இல்லாது. ம் கஷ்டம்.
அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
அதனால
உழைச்சி வரது அன்றைக்கு நான் சாப்பிட்டு இருப்போம்னு இருக்கேன்.
சரி சரி, அழாதீங்களப்பா. நீங்க அழுகிறத பார்க்கக்குள்ளதான் எனக்கு போறதுக்கு மனசு இல்லாம இருக்கு. அதுக்குன்னு தெஞ்சு உட்காந்துட்டு இருக்கேன். ஆனாலும் அழுகுறீங்க, எனக்கும் தடுமன் தான். மூக்கு சளியெல்லாம் வருதப்பா அழுகுற. ஆ பெரிய தோடு வேறு. சரி வாரம், நன்றி. சரியா, கவனமா ஒன்றும் யோசிக்க வேணாம்.
ஆ நன்றி.
உங்களோட நம்பர் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எனக்கிட்ட தாங்க. கட்டாயம் ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு தருவோம். அழுக நன்றிட்டா இப்படி வாங்களே.
ஆ.
என்ன பெயர்?
லக்ஷிகா.
லக்ஷிகாவா? இது அக்காவா தங்கச்சியா? வாங்க அப்படி.
அக்கா.
அக்கான்னு.
ஓ.
ஏன் அழுகுறாங்க? கதைக்கும் போது திரும்பி திரும்பி அழுது கொண்டு இருக்கிறாங்க. கஷ்டம் தான், துன்பம் தான், ஓகே. வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை, அந்த வீட்டில் தண்ணி இருக்கிறதால கொஞ்சம் கவலை, இங்கே வந்து இருக்கிறதாலையும் கவலை.
ஆ ஓகே.
அதான்.
நீங்க உங்களோட வீட கொடுக்கலாம் தானே?
எங்கட வீடு இல்லையே, அம்மாங்கட வீட்டில் நாங்கள் இருக்கோம்.
எல்லாம் ஒண்ணு தானே?
ஓ.
ஆ
அதனால அங்கே தண்ணி பிடிச்சதால அக்காங்களை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
அப்படியே சரி. அதை தாண்டி எதுவும் சிக்கல் இருக்கா? அவங்க அழுகிறத பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. திரும்பி திரும்பி அழுது கொண்டு இருக்காங்க. ஆ
தெரியல.
அவங்களுக்கு இந்த ஏதாவது நம்ம ஒரு உதவி ஒன்றை செஞ்சு கொடுத்தோம்னா சரியா பயன்படுத்துவாங்களே.
ஓ.
கொஞ்சம் நான் இப்போ அவங்கள பத்தி கதைச்சு நான் ஆள் கொஞ்சம் சிக்கலுக்குரிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை.
இப்போ அவங்கள்ட்டயே நான் கேட்டேன், நான் மாட்டி விடுறேன்னு நினைக்காங்க. அவங்களே என்ன என்ன சொன்னாங்கடா, தம்பி அவங்களுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்கடா அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, கடுமையான மோசமான ஒரு ஆக்கள் அவங்க.
இல்லை, அப்படி இல்லை.
ஆ
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
சரி சரி, ஓகே, நன்றியா. அப்ப என்ன நத்தாருக்கு என்ன எதுவும் கிஃப்ட்டுகள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா? நத்தார் இல்லாட்டியும் தரணுமே. சரி, சந்தோஷம், நன்றியா. அண்ணனா ஹஸ்பண்டா?
ஓ.
சரி, எங்க தொழில் ஆத்துக்கு போயிட்டு வருவீரா?
ஓ, சரி.
அண்ணா வணக்கம். எப்படி ஆளை பிடிச்சான் கரெக்டா? ஆ கடிக்குமா நாய்?
ஆ, எங்க எங்க பயணம்?
அது இதுதான்.
ஆத்துக்கு போயிட்டு வரீங்களா?
ம்.
உங்களோட மச்சால் வந்து கடுமையான சிக்கல்ல இருக்காங்க, ஒன்றும் கவனிக்கிற இல்லையாப்பா? வீடு இல்ல, தண்ணி, சமைக்கிறதுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து பெரிய சிக்கல், எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சொல்றாங்க.
ஆ.
கொஞ்சம் உதவியோடு கொடுக்கலாம் தானே, சப்போர்ட் உண்டு.
எல்லாருமே அப்படி சொன்னா எப்படி சப்போர்ட் கொடுக்குறது?
இல்லப்பா, மீன் பிடிச்சிட்டு வர்றீங்க, நல்லா உழைப்பீங்க, காசை கையில இருக்கும்.
உழைக்கிறான்னா அண்டை கண்டாடு உழைக்கிறது சிலவுக்கு போகுது.
ஆ, அப்படி என்ன?
ம்.
சரி, நான் சும்மா முஸ்பாத்தை கேட்டேனே.
ம்.
அப்ப என்ன ஊர்ல வந்து என்ன சொல்றாங்க? அந்த கசிப்பெல்லாம் சரியான மோசமா இருக்குதாம், கட்டும் பிரச்சனையா இருக்காம, நீங்க எல்லாம் ஒண்ணும் குரல் கொடுக்குற இல்லையா
நம்ம கூட கொடுக்க போனால் ஊரில் இருந்து முழு பேர் வருவாங்க சண்டைக்கு.
உங்களோடயா?
வர எல்லாரும் ஒத்து போகணும். தனி மனுஷன் ஒரு ஆள் போய் ஒன்றும் செய்யலாது.
ம்,
ஊரை ஒத்தாதான் ஒரு முடிவு எடுக்கலாம். இது ஊர் ஒத்து போகாம ஒரு ஆள் போய் நம்ம கதைச்சதுல பிரச்சனை பெறும்.
அப்படி என்ன?
ம்.
என்ன மீன் பிடிச்சிருக்கீங்க பார்க்கலாமா?
அது சின்ன மீனாக ஒரு
காட்டுங்க பாப்போம். தாங்களே கொண்டு போறோம். எவ்வளோ? ஆ,
அது கறி என்ன இங்கே கறிக்கு கொண்டு வந்தேன்.
தாங்களப்பா. என்ன சமைச்சு சாப்பிடுவோம்னாக்கா? எவ்வளோ கிலோ?
ஓ.
என்னது ஓமா? அது இங்க இங்கத்திய வார்த்தைனே. ஓமான்றது இங்க கதைக்கிற வார்த்தையா? டிக்டாக்ல கடுமா கடுமையா கேக்குறேன்னு.
டிக்டாக்ல டிக்டாக் பார்த்து பார்த்து பழகின வார்த்தை.
ஆ, அப்ப இங்க இல்ல, நீங்களும் டிக்டாக் பார்த்து ஓமா
இங்கத்திய பாச இல்ல அது ஓமான்றது. இங்கத்திய பாசல டிக்டாக்ல வார்த்தை பார்த்து பார்த்து பழகி இருக்காங்க கொஞ்சம் பேர்.
பழகுனது. ஆ, சரியாப்பா, நான் சும்மா பகடையை கேட்டேன் சரியா?
சரி சரி சரி.
நீங்களும் உங்களோட சொந்தங்கள் தான் சரியா? நான் சும்மா முஸ்பாத்தை கேட்டேனா வரையா?
சரி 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 சரி.
ஓகே பாய் ப்ரோ, சந்திப்போமா?